ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டா அந்த மனிதனுக்கு எந்த காலகட்டத்துல யோகம் அதிகமா வரும்?
உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு எந்த வயசுல யோகம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை பொதுவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருவர் எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதியோடைய திசா வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமான யோகங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மையாக இந்த இடத்துல மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
வணக்கம் நேயர்களே, Rajayogam யூடியூப் சேனல்ல ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பொதுவா மக்கள் எல்லாருக்குமே பல விதமான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா சொல்ற பதில்ல எது தெளிவான பதில், எந்த பதில் நம்ம வாழ்க்கைக்கு உபயோகமா இருக்கும்ன்றதான் கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கு. அந்த வகையில ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு தெளிவான முறையில பதில் கொடுத்துட்டு இருக்காரு Rajayogam டாக்டர் கே ராம் சார் அவர்கள். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக கேள்வியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்கணும், அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா ஒரு சில மனிதரை நம்ம பார்த்திருப்போம், ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில இருப்பாங்க. கொஞ்சம் வருடம் போக போக நமக்கே மலைப்பா இருக்கும், எப்படி இவங்க இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, எப்படி இவ்வளவு யோகம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி குறிப்பிட்ட வயதுலதான் யோகம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குமா? இல்ல பொதுவா ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டா அந்த மனிதனுக்கு எந்த காலகட்டத்துல யோகம் அதிகமா வரும்?
பொதுவாகவே யோகம் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு பிறக்கும் பொழுதே சொந்த வீடு, ஆடம்பரமான வாகனம், ஐஸ்வர்யமான சம்பத்து அப்படிங்கிறது கிடைச்சிருது. இன்னும் சில பேருக்கு தொடர்ந்து முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் யோகமாக அமையுது. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வயசுல, அதாவது முப்பது வயசு வரைக்கும் நல்லா இருந்துட்டு இருப்பாங்க. முப்பது வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொந்தரவு, கஷ்டம், பொருள் இழப்பு, அவமானம், சம்பாரிச்சது போல இழக்கக்கூடிய சூழல் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது சாஸ்திரம் உண்மையாக இருந்தால் கூட, உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு எந்த வயசுல யோகம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை பொதுவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருவர் எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், அவர் எந்த நாளில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த தேதியில பிறந்தவராக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதியோடைய திசா வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமான யோகங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மையாக இந்த இடத்துல மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எந்த ராசியா இருங்க, எந்த லக்னமா இருங்க, ஆனால் உங்களுடைய லக்னத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய லக்னாதிபதி திசா புத்தி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். அந்த காலங்களை வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாம இருந்தது அப்படின்னா, உங்களுடைய ஜாதக கட்டத்துல பன்னிரெண்டு கட்டங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த பன்னிரெண்டு கட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல வந்து லா போட்டு கீழே ஒரு கோடு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்கணத்துல இருந்து தான் ஆரம்பமாகி அந்த லக்கணத்து மூலமா கணிச்சு அந்த ஜாதகருக்கு என்னென்ன திசா வருது, என்னென்ன யோகம் வருது, என்னென்ன கஷ்டம் வருது, எந்த மாதிரியான அமைப்பு இருக்குது, எந்த மாதிரியான திருமணம் அமையுது, எந்த மாதிரியான புத்திரபாக்கியம் கிடைக்குது, எந்த மாதிரியான கௌரவம் கிடைக்குது, எந்த வயசுல யோகம் வருது, எந்த வயசுல அதிர்ஷ்டம் வருது, எந்த வயசுல அவருக்கு மரணம் அப்படிங்கிற தருணம் வருங்கிற விஷயத்தை உறுதியாக சொல்லக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி அப்படின்னு நம்ம பொறுமையா சொல்றதை விட, வெறுமனே சொல்றதை விட, இப்ப உதாரணமா ஒருவர் வந்து மிதுன லக்னம்னு எடுத்துங்களேன். இப்ப மிதுன லக்னமா இருந்ததுன்னா மிதுன லக்னத்திற்கு அதிபதி வந்து புதன் பகவான். இந்த புதன் வந்து வித்தைக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி, பல கலைகளுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தால் கூட அந்த புதன் திசை உங்களுடைய ஜாதகத்துல எந்த வயசுல வருது அப்படிங்கிறத கணிக்கணும். அதாவது லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த லக்னாதிபதி புதன் பகவானுடைய திசா உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய எந்த வயசுல வருதோ அந்த வயசுல உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், வலுத்த யோகத்தையும் கனத்த வருமானத்தையும் மிகப்பெரிய கௌரவத்தையும் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நான் சொல்வது மிதுன லக்கணம் மட்டுமல்ல, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி திசா வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திர ரீதியாக பால தீபிகை அப்படிங்கிற சாஸ்திரத்துல வந்து எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துல வந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதியோட திசை வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு பொன்னான காலமாகவும் பொற்காலமாகவும் அவருடைய வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமையுது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறத வந்து எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒன்றுங்கிறதா லக்னம். அப்ப லக்னாதிபதி திசா வரக்கூடிய காலங்கள்ல இந்த யோகத்தை வந்து நீங்க அடைய முடியும். அந்த யோகத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தானாகவே அமையும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லக்கணத்திலிருந்து வலதுபுறமா எண்ணி வரும் பொழுது ஐந்தாம் இடம் தான் அஞ்சாம் இடம்ங்கிறது. அதாவது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லக்கூடியது. பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக ஒவ்வொரு சாஸ்திரமும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட எல்லா சாஸ்திரமே ஒரே மாதிரி ஒட்டுமொத்தமான கருத்தை வந்து வலியுறுத்தி சொல்லி வச்சிருக்குது. என்ன கருத்து? இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி யாருக்கு வந்தாலும் விஞ்சும் பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது. இந்த ஐந்து கூடிய அதிபதி, அதாவது அஞ்சாம் இடத்து அதிபதி திசா வரக்கூடிய காலங்கள்ல விஞ்சும் பலன் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததுக்கு மேலான, அதாவது யோகம் அப்படிங்கிறத விட அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அளப்பெரிய யோகம் கிடைச்சிருது அப்படிங்கிறதா சாஸ்திர உண்மையா இருக்குது. அப்ப ஐந்தாம் இடத்து அதிபதி எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திலிருந்து வலதுபுறமா எண்ணி வரும் பொழுது ஐந்தாவது ஸ்தானம் தான் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானமாக பஞ்சம ஸ்தானமாக சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்குது.
உதாரணமா அதே மிதுன லக்கணம் எடுத்துட்டு வைங்களேன், அந்த மிதுன லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம்ங்கிறது ஒன்றாம் இடம், அடுத்து கடகம் இரண்டாம் இடம், சிம்மம் மூன்றாம் இடம், கன்னி நான்காம் இடம், ஐந்துங்கிறது துலாம். அப்ப துலா ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்போ இந்த மிதுன லக்கணத்துக்காரர்களுக்கு சுக்கிர தசை வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய சொர்க்க வாழ்வு, சுகபோக வாழ்வு, ஆடம்பர வாழ்வு, ஐஸ்வர்ய அமைப்பு, சொர்க்கத்துல சுகபோகத்துல திளைக்கக்கூடிய அமைப்பு, பிழைப்பு அப்படிங்கிறத விட சுகபோகத்துல திளைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு சிறப்பாக கிடைச்சிருது. அப்போ இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி வரக்கூடிய காலங்கள்லையும் இந்த மாதிரியான இது வந்து மிதுன லக்கணத்துக்கு அல்ல, எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்க லக்கணத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது இந்த ஐந்து குடையவர் திசை வரும் பொழுது மிகப்பெரிய ஆடம்பரம், மிகப்பெரிய யோகம், ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத மிகப்பெரிய மகத்துவங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய யோகம்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்றுங்கிறது லக்கணம், அஞ்சுங்கிறது ஐந்தாம் இட பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லிக்கிறோம். அடுத்து ஒன்பது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இதே மிதுன லக்கணத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா ஐந்துங்கிறது துளாராசி வருது, ஆறுங்கிறது விருச்சிகம், ஏழுங்கிறது தனுசு, எட்டுங்கிறது மகரம், ஒன்பதுங்கிறது கும்பம். அப்ப கும்ப ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அப்போ மிதுன லக்கணத்துல உள்ளவர்களுக்கு சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்கள்ல மறக்க முடியாத சம்பத்துக்கள் அப்படிங்கிறத விட நிலையான செல்வம், நிரந்தரமான வருமானங்களை கொடுக்கக்கூடியது இந்த சனி பகவானுடைய திசையில. அதாவது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியோட திசா வரக்கூடிய காலங்கள்ல நேர்மையான வகையில செல்வம், நேர்மையான வகையில புகழ், நேர்மையான வகையில சம்பத்துக்கள், நேர்மையான வகையில ஐஸ்வர்யம் கிடைச்சிருது. அப்படி கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல அடமானத்துக்கு போகாம மூன்று தலைமுறைகளுக்கு அளிக்க முடியாத மாபெரும் சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதிக்கு கிடைச்சிருது அப்படிங்கிறதா உண்மை. ஒன்பதாம் இடங்கிறது வந்து பிதாஸ்தானம், இதே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ மிகப்பெரிய பாக்கியங்களை, சொத்து சுகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட கிடைச்ச அந்த சொத்து சுகங்களை வந்து நாம வந்து சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள். நிறைய பேருக்கு சொத்து சுகம் இருக்குது, ஆனால் அதே நிறைய பேர் அனுபவிக்க முடியாம அல்லல் படுறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் ஒன்பதாம் இடத்து அதிபதியோட திசை வரக்கூடிய காலங்கள்ல எவ்வளவு சொத்து இருந்தாலும் அந்த சொத்தை வந்து சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி யார் ஒருவர் ஜாதகமாக இருந்தாலும் அவர் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதியோடைய திசா வரக்கூடிய காலங்கள்ல அவர் பாவராகவே இருந்தால் கூட, லக்கணத்துக்கு கெட்டவராகவே இருந்தால் கூட உங்களுக்கு நல்லதொரு மிகப்பெரிய மாட்சிகளை, மிகப்பெரிய மாண்புகளை, மிகப்பெரிய மகத்துவங்களை, மிகப்பெரிய சொத்து சுகங்களை கொடுத்துட்றார் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசார தெரிஞ்சுக்க முடியும். அதனால அதாவது ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு நிகழ்ச்சியில சொன்ன மாதிரி ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு அதிபதி யாரு, அந்த அதிபதியுடைய திசா எந்த எந்த வயசுல வருதோ அந்த வயசுல. இப்ப நீங்க நிகழ்ச்சியில கேள்வி கேட்டீங்க இல்லையா, ஒருவருக்கு எந்த வயசுல யோகம் வரும் அப்படிங்கிறத வெறுமனே சொல்ல முடியாது. அவருடைய ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஜாதகத்துல கணிக்கும் பொழுது நிறைய யோகங்கள் வந்துகிட்டு இருக்கும். அதுல வந்து குறிப்பாக உங்களுக்கு ஜாதகமே பார்க்க தெரியாம இருந்தால் கூட உங்களுடைய ஜாதக கட்டத்துல இந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியுடைய திசா வரக்கூடிய காலங்கள்ல யோகம் வரும் அப்படிங்கிறத நீங்க நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஆக எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவருடைய திசா வரக்கூடிய காலங்கள்ல யோகம், அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், ஆயுள் பரிபாலனம் அப்படிங்கிற நிறைய யோகங்கள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
வாழ்க்கையில எந்த காலகட்டத்துல யோகம் வரும்ன்ற கேள்விக்கான பதில் அவங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்கலான்றது இன்னைக்கு தெளிவா எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.
நேயர்களே, யோகம் எப்ப வரும் இந்த கேள்வி எல்லார் மனசுலயுமே இருக்கும். ஜாதகமே பார்க்க தெரியல, ஜாதகம் கட்டம் இருக்கு, ஆனா அதை பத்தி ஒரு ஆ ஆ இ ஈ கூட தெரியலன்னு நினைக்கிறவங்க கூட சார் எளிமையான ஒரு பதிவு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு பார்க்கும்போது நீங்க எளிதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேற ஒரு பதிவோட உங்களை சந்திக்கிறோம். அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பாக்குறவங்க பல பேர் கமெண்ட்ஸ்ல பல கேள்விகள் கேட்கறீங்க. அதற்கான விடைகளும் இனி வரும் நிகழ்ச்சியில உங்களுக்கு நிச்சயமா காத்துட்டு இருக்கு. நிகழ்ச்சி பாக்குறவங்களை பல பேர் பாத்தீங்கன்னா சாரை நேரடியா சந்திக்கணும், எங்களோட ஜாதகத்தை காட்டணும், எங்களுக்கு பல கேள்விகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையா கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ கீழே அப்பாயின்மெண்ட்ஸ்க்கான நம்பர் போகுது. அப்பாயின்மெண்ட்ஸ்க்கான ஸ்பெஷலான நம்பர் இது. ஸோ அப்பாயின்மெண்ட்ஸ்க்காக மட்டும் கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸ்க்கான நேரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை கூட சேர்ந்து பாத்தீங்கன்னா Rajayogam தரக்கூடிய வழிபாடு, தினப்பலன், வாரப்பலன் பல நிகழ்ச்சிகள் நாங்க போட்டுருக்கோம். ஸோ எல்லா நிகழ்ச்சிகளும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நிகழ்ச்சியை பார்த்து கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.